இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் அனைவரும் மகிழ்ச்சிகரமான நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை சந்தோஷமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்று அவருடைய பிறப்பால் பலர் மகிழ்ச்சி அடைந்தது போல இன்று நாங்களும் எங்களுடைய கவலைகளை மறந்து ஆண்டவருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவோம். அவருடைய பிறப்பு நம்பிக்கையின் விடியல். இருளில் இருந்த உலகிற்கு கடவுள் ஏற்றிய ஒரு சிறிய தீபமே பெத்லகேமில் பிறந்த நம் இயேசு ஆண்டவர். நம் வாழ்க்கையில் ஒளி குறைந்த இடங்களில் இயேசுவை வரவேற்போம். அப்போது நம் உள்ளத்தில் பிறக்கும் அமைதியே கிறிஸ்து பிறப்பின் உண்மையான அர்த்தமாகும். ஆமேன். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.